நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட திருப்பிக் கொள்ளுங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு சில வசனத்தை வாசிக்க கேட்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்க கேட்போம்.
என் குமாரத்தி மரண அவஸ்தை படுத்திருக்கிறாள்.
ம் ம்
அவள் ஆரோக்கியம் அடையும் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று
ம் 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 அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். கூட கூட போனார்.
அவர் அவனோட கூட போனார்.
திரளான ஜனங்கள் அவருக்கு முன்பு சென்று
திரளான ஜனங்கள் அவருக்கு முன் சென்று அவரை நெருக்கினார்கள்.
அவரை நெருக்கினார்கள். பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வருத்த அநேக வஸ்தியர்கள் வஸ்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு
ம் ம் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும்
உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றுகளிலும் குணமடையாமல்
சற்றும் குணமடையாமல்
அதிக வருத்தப்படுகிற பொழுது
அரு அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை வஸ்திரங்களையாகிலும்
நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும்
தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி
சொஸ்தால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்பாக வந்து
ஜனக்கூட்டத்துக்குள்ளே வஸ்திரத்தை தொட்டார்.
அவருடைய வஸ்திரத்தை தொட்டால்
உடனே அவளுடைய உதத்திரம் உதிரத்தின் உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
உதிரத்தின் போக்கு ம்
இந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
ம் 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 உடனே இயேசு
உடனே இயேசு நம்மில் நம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை
தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி
அறிந்து ஜனத்தை திரும்பி வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
ம் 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 ம்
அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள்.
ம் முப்பத்தி நாலு வாசிக்கலாம், முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு.
அவள் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலயத்தினுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள்,
ம் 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 சிலர் வந்து உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள்,
இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்
இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள்.
என்றார்கள். அவர்கள் வார்த்தையை
அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் ம் ம் ம்
இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலயத்தினை பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று பேதுருவையும் யோனாவையும் தவிர வேறொருவரும் வருகிறதற்கு இடங்கொடாமல் ஜெப ஆலயத்தினுடைய
ம். ம். ஜெப ஆலய தலைவனுடைய ம், வீட்டிலே வந்து சந்தடியும் ம், மிகவும் புலம்புகிறவர்களைக் கண்டு ம், உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணுகிறது என்ன?
தன்னுடைய வீட்டிலேயே வந்து சந்தடியும் சந்தடி சந்தடியும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களை கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடிப்படி அழுகிறது என்ன?
ம்.
பிள்ளை பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்றான்.
ம். ம்.
அதற்கு அவரை பார்த்து நகைத்தார்கள்.
ம். ம்.
எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும்
ம். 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 ம்.
பிள்ளை பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து
ம். பிள்ளையின் கையை பிடித்து
தலி தலித்தாகுமி என்றார்.
தலித்தாகுமி என்றார். ம்.
அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னேன் என்று.
ம். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று அர்த்தமாம். ம். உடனே ம்.
உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள்.
ம்.
அவள் பனிரெண்டு வயதுள்ளவளாக இருந்தாள்.
ம். ம்.
அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
ம். பிரமித்தார்கள். இது வேத பகுதியில ஒரு காரியம் முக்கியமா சொல்லப்பட்டிருக்கிறது. வாசித்த ரெண்டு இன்சிடென்ட்லையும் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவருடைய சூழ்நிலை எதிராக இருந்தது. இவருடைய சூழ்நிலை இவர்களுக்கு சாதகமாக இல்லை, எதிராக இருந்தது.
எதிராக
ஒரு மனிதனுடைய சூழ்நிலை எப்படி என்றால், பிள்ளை வியாதியோடு இருக்கிறார், ஆனால் பிள்ளை மரித்து போய்விட்டார். இன்னொரு ஸ்திரீயுடைய பிரச்சனையை பார்க்கிறோம். பனிரெண்டு வருஷம் உதரப்போக்கினால் சற்றும் குணமடையாமல் நம்பிக்கை இல்லாத நிலைமையிலே இவர்கள் இயேசுவிடத்தில் வருகிறார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்ப இயேசு கிட்ட நம்ம ரொம்ப நெருங்குவோம் என்றால், எப்பொழுது உலகத்தில் நம்பிக்கை அற்று போகிறதோ அப்பொழுதுதான் இயேசுவிடத்துல செல்வோம். அல்லேலூயா. எப்ப எல்லாம் நல்லா இருக்கும்போது ஆண்டவரை தேடுறது கொஞ்சம் டிலேவா இருக்கும். பிரச்சனை வரும்போது ஆண்டவரை தேடுகிற விதம் நம்முடைய சிந்தனையை காட்டிலும் ஆண்டவர் ரொம்ப தேடுவோம். என் பிரச்சனை மாறாத, என் உபத்திரவம் தீராதான்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அப்ப சூழ்நிலை எதிராக இருக்கும்போது இந்த நூற்றுக்கு அதிபதி ஜெப ஆலய தலைவன் என்ன செய்தான் என்றால், இயேசுவின் பாதத்தருகே வந்தான். யாரின் பாதத்தருகே?
இயேசுவின்
இயேசுவின் பாதத்தருகே. என்ன பிரச்சனை அப்படின்னு இங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறார், மரணத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிறார். எப்ப மரணம் சம்பவிக்கும்னு தெரியாத சூழ்நிலை. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஜெபாலய தலைவன் ஜெபத்திலே உறுதியா இருந்த ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் போய் தன்னுடைய பிரச்சனையை சொல்லுகிறான். என் குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலை எல்லாம் தலைகீழா இருக்கிறது, எனக்கு சிறிதளவும் நம்பிக்கையே இல்லை. ஏனென்றால் நான் நம்பின என் மகள் இப்பொழுது மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஜெபாலய தலைவன் இயேசுவின் பாதத்தருகே வந்து சொல்லுகிறான். அதற்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கிறது, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய மகள் இறந்து போய்விட்டார். அப்ப சூழ்நிலை எதிராக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியாவது என் பிள்ளை பிழைச்சிருவான்னு சொல்லி நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா அடுத்த செய்தி வருது, உன் பிள்ளை இறந்து போயிருச்சு. அப்ப நம்பிக்கை முற்றிலும் அற்று போன நிலையிலே இயேசுவிடத்தில் தலை குனிந்து நிற்கிறான். இயேசுவே, நீர் எனக்கு ஏதாகிலும் செய்ய முடியுமா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறது, ஆனாலும் அந்த நம்பிக்கை மரித்து போன சூழ்நிலையில் இருக்கிறது. அந்த நம்பிக்கை உயிர் பெற்று எழுவதற்கு தேவனிடத்திலிருந்து ஏதாவது அதிசயம் நடக்குமா என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிற நேரத்திலே இயேசுவானவர் சூழ்நிலை எதிராக இருந்த வீட்டுக்குள் பிரவேசிக்கிறார். அப்ப இயேசுவை நம்ம எங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னா, நம்முடைய வீட்டுக்கு இயேசுவை கூட்டிட்டு போகணும். ஏன்னா நம்முடைய வீடு பிரச்சனை இருக்கிற வீடா இருக்கிறது, நம்முடைய வீடு உபத்திரவத்தில் இருக்கிற வீடா இருக்கிறது, நம்முடைய வீட்டு நம்பிக்கை இல்லாத வீடா இருக்கிறது, நம்முடைய வீட்டுல எதுவும் சாத்தியம் இல்லாத இருந்த இடத்திலே இயேசுவை நம்முடைய வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும். அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு தன்னுடைய சீஷர்களோடு அந்த வீட்டுக்குள் பிரவேசித்தார். இயேசு தன்னுடைய சீஷரோட அந்த வீட்டுக்குள் பிரவேசித்தார். முப்பத்தி முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லப்படும், உள்ளே பிரவேசித்து சந்தடி பண்ணி அழுகிறது என்ன, பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறார். அப்ப இயேசு அந்த வீட்டுல பிரவேசிக்கும் போது சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்கிறது, நம்பிக்கை அற்ற நிலையில இருக்கிறது. இயேசு சொல்றாரு, உன் பிரச்சனை இருக்குதான், ஆனா உன் பிரச்சனைக்கு தீர்வை உண்டாக்குற நான் உன் வீட்டுல இருக்கேன். அப்ப இன்றைக்கு யார் நம்முடைய வீட்டுல இருந்தா நம்முடைய பிரச்சனை தீரும் என்றால், இயேசு நம்முடைய வீட்டில இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைக்கு தீர்வு வரும். அப்ப இயேசு இல்லாத வீட்டுல பிரச்சனை பொங்கிக்கிட்டே இருக்கும். அப்ப இயேசுவை இந்த ஜெப ஆலய தலைவன் வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே இயேசு மறுமொழி சொல்லாமல் வீட்டுக்குள் பிரவேசிக்கிறார். பிரவேசித்து நாற்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது எல்லாம் அழுது புலம்புகிறார்கள். ஏனென்றால் சூழ்நிலை முற்றிலும் மரித்து போன நிலைமை. அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாம் மரித்து போன நிலைமையில இருக்கலாம். வியாதினால சரீரம் மரித்து போன நிலைமையில இருக்கலாம். பிரச்சனையை கேட்டு கேட்டு சிந்தனையில முழு சரீரமும் செத்து போன நிலைமை இருக்கலாம். இயேசு சொல்றாரு, நாற்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வீட்டுக்குள்ள பிரவேசித்த இயேசு பிரச்சனையை பார்க்கல, அழுகிறவங்களை பார்க்கல, பிரச்சனை பண்றவங்களை பார்க்கல, புலம்புறவங்களை பார்க்கல, நேரா அந்த பெண்ணு விட்டு போறார். அந்த பெண்ணுகிட்ட போய் நாற்பத்தி ஒன்னாம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பிள்ளையின் கரத்தை பிடித்தார். அல்லேலூயா. யாருடைய கரத்தை பிடிக்கிறாரு? அப்ப பிள்ளையின் கரத்தை இயேசு பிடிக்கிறார் அப்படின்னா அது வரைக்கும் மரித்து போயிருந்த சூழ்நிலை உயிர் பெற துவங்கிறது. அது வரைக்கும் ஒன்றுமில்லாத சூழ்நிலை திரும்ப உயிர் பெற ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாமிசமாகி ஜீவனையும் நன்மையும் உண்டாக்குறதா இருக்கிறது. நாற்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளையின் கரத்தை பிடித்து தலித்தாகுமே என்றார், சிறு பெண்ணே எழுந்திரு என்ற அர்த்தமா. நாற்பத்தி ரெண்டுல சொல்ல, உடனே சிறு பெண் எழுந்தார். அல்லேலூயா. உடனே அந்த நிமிஷத்துல இயேசு நம்முடைய வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா மாற்றங்கள் உடனே நடக்கும், கால தாமதங்கள் ஏற்படாது. அல்லேலூயா. அப்ப கால தாமதங்கள் ஏற்படுது அப்படின்னா இயேசு நம்ம வீட்டுல இருந்தும் கிரியை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறார். அப்ப கிரியை செய்வதற்கு இயேசுவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அப்ப இன்னைக்கு என்னால எதெல்லாம் முடியலையோ, என் சூழ்நிலை எதெல்லாம் சாதகமா எதிராக இருக்குதோ சொல்லணும், ஏசப்பா நீங்க வந்து என் கரத்தை பிடிங்க. நீங்க வந்து என் கரத்தை பிடிச்சீங்கன்னா என் எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் எனக்கு வெற்றியா மாறும்னு சொல்லி நம்பி ஏசு கிட்ட கரத்தை கொடுக்கணும். ஏசப்பா என் கரத்தை பிடிச்சுக்கோங்க. ஏன்னா நான் தோல்வியில இருக்கேன், உபத்திரவத்துல இருக்கேன், பிரச்சனையில இருக்கேன், நிந்தையில இருக்கேன், கண்ணீர்ல இருக்கேன், எல்லாவற்றையும் சுமந்து சுமந்து யோசிச்சு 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 ஒண்ணுமே நடக்கல. என் கரத்தை பிடிச்சுக்கோங்க. அவருடைய கரத்தை பிடிச்சார் அப்படின்னா வேதம் சொல்கிறது, உடனே அந்த சிறு பெண் எழுந்திரும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாம். இயேசு அந்த வீட்டுக்குள்ள வந்து பிரச்சனை இருந்த அந்த பெண்ணை கரத்தை பிடித்தார். நீங்க சொல்லுங்க, ஏசப்பா ஏன் கரத்தை பிடிங்க? நீங்க என் கரத்தை பிடிச்சீங்க அப்படின்னா என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா உபத்திரமும் நீங்க. அது வியாதியா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், பிசாசின் தொந்தரவா இருக்கலாம், மந்திர பில்லி சுனி ஏவல் கட்டா இருக்கலாம். வேதம் சொல்கிறது, அவர் தம்முடைய கரத்தை நீட்டினார்னா நடக்காத காரியம் என்று சொல்லுகிறதுக்கு ஒன்றுமில்லை, அவர் எல்லாவற்றையும் செய்கிறவரா இருக்கிறார். சொல்லலாமா, ஏசப்பா என் கரத்தை நீங்க பிடிச்சுக்கங்க, நீங்க என் கரத்தை பிடிச்சீங்கன்னா என் உபத்திரவத்துக்கு முற்றுப்புள்ளி வரும், என் வியாதிக்கு முற்றுப்புள்ளி வரும், என் வாழ்க்கையில இருக்கிற காரணமில்லாத புயல்களுக்கு முற்றுப்புள்ளி வரும். நீங்க என் கரத்தை பிடிச்சீங்கன்னா நான் எதிர்பார்க்காத நன்மை எனக்கு உண்டாகும். என் வீட்டுக்குள்ள வந்து என் கரத்தை பிடிச்சு என் சூழ்நிலையை மாற்றி என்னை ஆசீர்வதிக்க போறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிரச்சனை குறித்து இனி நான் பேச போவதில்லை, உபத்திரவத்தை குறித்து இனி நான் பேச போவதில்லை. இயேசுவின் கரம் என்னை பிடிச்சிருச்சு அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மாறுதல் உண்டாகும். வேதம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்க நம்பிக்கை வீண் போகாமல் இருக்கணும் அப்படின்னா இயேசு கிட்ட உன் கரத்தை கொடுத்துருங்க. ஏசப்பா என் கரத்தை பிடிச்சுக்கோங்க, என் உபத்திரத்தை மாற்றுங்கன்னு சொல்லும்போது அவர் மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க எப்பேற்பட்ட தோல்வியின் சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உபத்திரவத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியில இருந்தாலும் சரி, நீர் எங்களுடைய கரத்தை பிடிப்பீரானால் எங்கள் சூழ்நிலை எல்லாம் தலைகீழாய் மாறும். நாங்கள் ஜெயம் பெற்று இயேசுவுக்கு சாட்சியாக இருப்போம். எங்கள் கரத்தை பிடித்து கொண்டு எங்களை சம்பூர்ணமாய் நடத்தும்படி நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சூழ்நிலை எதிராக இருந்தாலும் எங்கள் இயேசு எங்களுக்கு ஆதரவாக பக்க பலமாக இருந்து காரியத்தை செய்ய போறீங்க. அதற்காக நன்றி செலுத்தி எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்க கரத்தை பிடிச்சு என் சூழ்நிலையை மாற்றி என்னை ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.